காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சி சங்கராச்சாரியார்கள் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஒலிக்க புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதிகாலையிலேயே திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் நிலத்திற்குரியதாக போற்றப்படும் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் திங்கட்கிழமையான இன்றைய தினம் அதிகாலையில் விமர்சையாக நடைபெற்றது. வரலாற்று பெருமையும் புராதாரண சிறப்பும் உடையதான காஞ்சிபுரத்தில் உள்ள ஏலவார் குழலி சமேத ஸ்ரீ ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் பஞ்சபூத ஸ்தலங்களில் நிலத்திற்குரியதாக போற்றப்படுகின்றது. இக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்வதற்காக திருப்பணிகள் 29 கோடி மதிப்பில் நடைபெற்று முடிந்துள்ளது. கடந்த 28/6/2023 ஆண்டு பாலாலயமானது நடைபெற்றது. இந்த நிலையில் டிசம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் என அறநிலையத்துறை அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் உள்ள சிவகங்கை தீர்த்த குளத்திற்கு அருகே 170 சிவாச்சாரியார்கள், 170 வேத விற்பனர்கள் ஒரே நேரத்தில் அமர்ந்து யாகசாலை பூஜைகள் செய்யும் வகையில் பிரம்மாண்டமாக நவகுண்ட யாகசாலை மண்டபம் அமைக்கப்பட்டது. யாகசாலை பூஜைகள் இம்மாதம் 4ஆம் தேதி அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. இதன் தொடர்ச்சியாக டிசம்பர் 5, 6 ஆகிய தேதிகளில் யாகசாலை பூஜைகளும் நடைபெற்றன. யாகசாலை பூஜைகளை கோவில் ஸ்தானிகர்கள், ஸ்தலத்தார்கள் நடத்தினர். 30க்கும் மேற்பட்ட ஓதுவார் மூர்த்திகள் பக்கவாத்திய இசை கலைஞர்களுடன் திருமுறை பாராயணம் பாடினர். திங்கட்கிழமை இன்றைய தினம் அதிகாலை 5 மணிக்கு யாகசாலையிலிருந்து புனித நீர்க்குடங்கள் கோபுரங்களுக்கு ஏராளமான சிவ வாத்தியங்கள், மங்கள மேளங்கள், வாத்தியங்கள் இசைக்க எடுத்துச் செல்லப்பட்டு காலை 6:10 மணிக்கு மேல் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் போது மூலவர் கோபுரத்தின் மீது காஞ்சி சங்கராச்சாரியர் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், இளைய பீடாதிபதி சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆகியோர் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகமும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றன. கும்பாபிஷேகத்தை ஒட்டி ஆலயம் முழுவதும் மின் விளக்குகளாலும் வண்ண மலர் மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. காஞ்சிபுரம் நகரில் பல்வேறு இடங்களில் வணிக நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் சார்பில் அன்னதானமும் நடைபெற்றது.